Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு என்ன செடி நடவு செய்ய போறோம்னா, இந்த செடி நர்சரியில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். இது பேர் வந்து gerbera. இந்த செடி பேர். பூ பாருங்க, அழகா இருக்கு. இந்த பூவில் என்ன நமக்கு ஒரு இதுனா, ஒரு அதிசயமான பூன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, இந்த பூ செடி வாங்கும்போது ஒரு பூ தான் பூத்துருந்துச்சு. நாங்கள் போன சண்டே வாங்கிட்டு வந்த இந்த செடியை அந்த வாங்கும்போதே பூ விரிஞ்சுதான் இருந்துச்சு. ஆனால் அந்த சண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே பூ ஈவினிங் ஆனோடனே பூ வந்து அப்படியே கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆயிடுது. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா பூ மறுபடியும் ஃப்ரெஷ் ஆயிடுது. அதுவே மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரே ஒரு பூ தான் இங்க பாருங்க, இன்னும் ஃப்ரெஷ்னஸ் ஒன் வீக் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பூவோட இது ஒரு துளி கூட மாறவே இல்லை, அப்படியே அந்த ஃப்ரெஷ்னஸோட தான் இருக்குது செடியில. அப்புறம் இந்த பூச்செடி நம்ம எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அழகுக்காக வைக்கிறது தான். மண்டபங்களில் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண பீசஸ் தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த பூவை தான் கட் பண்ணி ஒட்டி இருப்பாங்க அழகுக்கு. இதுல ஒரு கலர் இல்லைங்க, இந்த கலரு பிங்க்கு, ஒரு ரெண்டு மூணு வகையான கலர் இருக்குது. இப்போ இந்த கலர் தான் எங்களுக்கு கிடைச்சதுனால இந்த கலர் இந்த கலர் வாங்கிட்டு வந்து இருக்கிறோம். மீதி கலர்ல சொல்லி வச்சிருக்கிறோம், அது கிடைச்சோன்னு வாங்கிட்டு வந்து அந்த கலரையும் அழகுக்கு வைக்கலான்ட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த செடியை தான் நம்ம மாடி தோட்டத்தில் நடவு செய்ய போறோம். வாங்க நடவு செய்யலாம். பாருங்க, நம்ம மண் கலவை எப்பவும் போல தாங்க. கொக்கோ பீட்டு, தோட்டத்து மண், காய்கறி கழிவுகள், கொஞ்சம் இந்த தலையிலை உரத்தங்கள்லாம் போட்டு நம்ம மண்கலவை வந்து ஏற்கனவே க்ரோ பேக்கில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதில் தான் நம்ம நடவு செய்ய போகிற செடியை. இது நார்மல் க்ரோ பேக் தான் நம்ம வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து இந்த அழகு வைக்கிற செடிங்கனால இந்த சைஸே போதுமானதாக இருக்கும். அதனால இதில் தான் நம்ம நடவு செய்யறோம். இங்கே இருங்க, பூ பார்க்கறதுக்கு அப்படியே இந்த சூரியகாந்தி மாதிரியே இருக்குது அழகா. சூரியகாந்தி பெரிய சைஸ்ல இருக்கிற சின்னதாக இருந்து எப்படி இருக்கு வெரைட்டிஸ், அந்த மாதிரி கலர்ல தான் இருக்குது பூ பார்க்கறதுக்கு. இந்த பூவோட தன்மையே வந்து வாடாத ஒரு தன்மை, அதுதான் அந்த பூவோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா. இன்னுமே பூ ஒன் வீக் ஆச்சு, இன்னும் பூ ஒரு துளியோட அந்த பூவில் வந்து அந்த பூ வந்து ஒரு வாட்டமே இல்லாமல் இருக்கு பாருங்க. அப்படியே அந்த ஃப்ரெஷ்னஸ் கொஞ்சம் கூட மாறல அந்த செடி. அப்புறம் நம்ம வீடியோ புதுசாக பார்த்துக்கிறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து அப்புறம் நம்ம வந்து வீடியோ பார்க்குறது வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணும் யூடியூப்பு. நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய், நன்றி.